வணக்கம் நண்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஞாயிற்றுக்கிழமை கொடுத்திருந்த ஆல் போர்டு அஞ்சு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு பாஸ், ரிசல்ட் ஐநூற்றி எண்பத்தி நாலு. திங்கட்கிழமை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ட்ரா நம்பர் பதினாலு, ஆல் போர்டு நாலு சைபர், ஏபிசி நானூற்றி எழுபது எழுநூற்றி முப்பத்தொம்போது, ஏபி நாற்பத்தேழு எழுபத்தி மூணு, ஏசி நாற்பது எழுபத்தொம்போது, பிசி சைபர் ஏழு தொண்ணூற்றி மூணு, ஏபிஏசி பிசி நாற்பது எழுபது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முப்பது நாட்களுக்கு இதற்கு கட்டணம் ரூபாய் நூறு. இந்த மாதம் இறுதி வரை உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும் வாட்ஸ்அப்பில். அதற்கு கட்டணமாக நூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் இதில் இணைந்து பயன்பெறலாம். மற்றவர்கள் இதனையே பின்தொடர்ந்து வெற்றியும் அடையலாம். ஆல் போர்டு விளையாட விரும்பும் நம் நண்பர்கள் இதில் இணைந்து கொள்வதால் மிகுந்த பயனுண்டு. இது இந்த குழுவில் இருப்பவர்களுக்கு தெரியும். நம் குழுவில் நீண்ட நாட்களாக பயணிக்கும் நண்பர்களுக்கு தெரியும். புதியவர்களாக இருந்தால் இணைந்து பார்த்தால்தான் இதில் உள்ள விவரங்கள் புரிந்து கொள்ளலாம். நம் சேனலை பொறுத்தவரை லாட்டரியை ஊக்கப்படுத்துவதல்ல, அதிர்ஷ்டத்தை நம்புகிறோம். அதற்காக இரண்டு வாய்ப்புகளை மட்டும் எடுத்து அதில் ஒன்று வெற்றி பெற வைக்கின்றோம். நிறைய நம்பர்கள் கொடுப்பது இல்லை. ஆல் போர்டு என்றால் இரண்டே நம்பர். அதாவது ஏ போர்டுக்கு தனியாக, பி போர்டுக்கு தனியாக, சி போர்டுக்கு தனியாக கொடுக்கும் பழக்கம் இந்த சேனலில் கிடையாது. ஒவ்வொரு போர்டுக்கு மூன்று நம்பர்களை கொடுத்து வெற்றி பெற வைப்பதாக சில சேனல்கள் காண்பிப்பார்கள். அது இந்த சேனலில் கிடையாது. ஏ போர்டு தனியாக, பி போர்டு தனியாக, சி போர்டு தனியாக நம்பரை கொடுத்து இதில் வந்துவிட்டதாக கூறும் வாடிக்கை நம் சேனலில் கிடையாது. இரண்டே வாய்ப்பு, அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. இரண்டு கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அதனால் போர்டு விரும்பும் நண்பர்கள் இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
பன்னிரெண்டு ராசி ராசி நண்பர்களுக்கும் உள்ள டிக்கெட் போடும் நல்ல நேரம் திங்கட்கிழமை குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பன்னிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு டு பதினொன்று. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு டு பத்து, ஒன்று டு ரெண்டு. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு டு பதினொன்று. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பதினொன்று, ஒன்று டு ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பதினொன்று. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பதினொன்று டு ஒன்று, ரெண்டு டு மூணு. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு பத்து, ஒன்று டு ரெண்டு. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.